ஆகஸ்ட் 5, 6 மதுரையில் ஒரு மாநாடு நடக்குது, திராவிட முன்னேற்ற கழக மாநாடு. அந்த மாநாடு பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைஞ்சு போயிடுது. ஏன்னா எம்ஜிஆர், ஆங்கிலத்தில் சொல்வதானால் MGR was in the thrall of அந்த அம்மா. அந்த அம்மா மாதிரி அவர் வந்து அவர் பல கதாநாயகிகளை கண்டிருப்பார். ஆனால் அந்த அம்மாவுடைய திறமை, அந்த அம்மாவுடைய அழகு, அந்த அம்மாவுடைய
ஆங்கில பேச்சு.
எல்லாமே அவரை வந்து ரொம்ப கவர்ந்துச்சு. ஆர்எம்பி போய் கலைஞர்கிட்ட பேசுறார். பேசிட்டு இந்த மாதிரி நீங்க கூப்பிடலன்ட்டு, நான் அவர் கட்சி இதை நான் எதுக்கு கூப்பிடணுன்றார் கலைஞர். இல்லை, நீங்க ஒரு வார்த்தை சொல்லிடுங்க சொல்றார். சொன்ன உடனே உடனே வேகமா எம்ஜிஆர் குழந்தை மாதிரி உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. ஒரு டூர் ப்ரோக்ராம் போடுறாங்க. போயிட்டு ஒரு மாசம் இவரும் அவரும் எப்போதான் இவங்க பார்த்துக்குவாங்க வழியில, அந்த மாதிரி இருக்கு. அமைச்சரவையில் தனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று கேட்டார். அதையும் மெடிக்கல் மினிஸ்டர், நல்வாழ்வுத்துறை அமைச்சர். இப்போ ஆர்.எம். வீரப்பன் என்ன சொல்றாரு, அந்த அம்மா எம்ஜிஆர் இப்படி கேட்க சொல்லுச்சு, ஒரு மாதிரி இருக்கும் நீங்க வந்துட்டு நடிச்சுக்கிட்டே அமைச்சரா இருக்கிறது அப்படின்றாரு. நீங்க படங்களை நிறுத்திடுங்களேன், நிறுத்திட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சொல்றாரு. இது ஆழமாக எம்ஜிஆரை ரொம்ப பாதிச்சிருச்சு. எம்ஜிஆர் வந்து என் மேல ஒரு வெறுப்புணர்வை இந்த நிமிஷத்துல இருந்து மனசுல வச்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்றார் கலைஞர். இந்த நேரத்துல எம்ஜிஆர் அந்த ஒரு வீராவேச பேச்சு, இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி நீங்க ஏதாவது கலைக்கணும் கலைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தமிழகம் இராணுவத்தையே சந்திக்கும், பெரிய நீங்க ரொம்ப சிரமப்பட்டுருவீங்கன்ற மாதிரிலாம் பேசிட்டு இறங்குறார். அவர் பேசிட்டு இறங்கின பிறகு அதுக்கப்புறம் கலைஞர் பேசணும். கலைஞர் பேச எழுந்துக்கிறார். எம்ஜிஆர் வந்து அந்த மேடையில கொஞ்ச நேரம் இருந்துட்டு விலகுறார். கூட்டம் கலைய ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்துக்கு மேல கலைஞரால பேச முடியல, பேச்சை நிறுத்திடுறார். சொல்றானா காமராஜர் என்ன சொன்னாரு, அந்த நேரத்துல காமராஜர் உயிரோடு இருக்கார். அவர் சொல்றார், இதுதான் நடிப்பினுடைய உச்சக்கட்டம். என்னதான் தான் முதல்வராக இருந்தாலும், என்னதான் தான் கட்சி தலைவராக இருந்தாலும், இவர் வந்து நின்னா கைதட்டுறான், இவர் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மக்களுடைய வரவேற்பை பெறுவதை இவர், அதாவது பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் உள்ள வித்தியாசம். இது அற்புதமான ஆட்சின்னு சொன்ன எம்ஜிஆர் 2 மாதத்துக்கு பிறகு எப்படி பங்களா வந்துச்சு எம்எல்ஏக்கு, எப்படி மந்திரிக்கு அது வந்துச்சுன்னு கேட்குறான் எல்லாரும். அதனால நம்ம எல்லாரும் கணக்கு காட்டணும்னு சொல்லி கேட்கிறார். இது நல்ல ஆட்சி இல்லைன்னு சொல்றாரு. இது பெரிய ரிவோல்ட். ஒரு உரையில் 2 கத்திகள் இருக்க முடியாது. அந்த காரணத்தினால் எம்ஜிஆர் தனி இயக்கத்தை கண்டார்.
ஆகஸ்ட் 5, 6 மதுரையில் ஒரு மாநாடு நடக்குது, திராவிட முன்னேற்ற கழக மாநாடு. அந்த மாநாடு பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைஞ்சு போயிடுது. கலைஞர் சொல்றாரு, அந்த மாநாட்டுக்கு ஜெயலலிதா அம்மையாரை நான் அழைச்சிட்டு வரேன், அவர் அழைச்சிட்டு வரதா சொன்னதாகவும், இவர் வந்து அதை வேண்டான்ட்டு சொல்லிட்டு, இது வந்து திராவிட இயக்கம் இதையெல்லாம் தாங்காது அப்படின்னு அவர் சொன்னதாகவும், மற்றவர்களும் நாவலர், பேராசிரியர், அப்புறம் மதுரை முத்து அந்த மாநாட்டினுடைய அமைப்பாளர் அவரும் சொன்னதாகவும், அவர்கிட்டே எம்ஜிஆர் பேசினதாகவும், அவர் அதெல்லாம் முடியாது, அதாவது இந்த அம்மாவை அழைச்சிட்டு போயிட்டு முதல் வரிசையில் அந்த அம்மாவுக்கு இடம் தரணும்ட்டு எம்ஜிஆர் கேட்டுக்கிட்டதா கலைஞர் சொல்றார். நம்ம ஃபேஸ் வேல்யூவாக எடுத்துக்குவோம். எனக்கு தெரியல அது நடந்திருக்குமா நடந்திருக்காதான்ட்டு, நாம அவர்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். நடந்திருக்கலாம் சரிதானா? ஏன்னா எம்ஜிஆர் ஆங்கிலத்தில் சொல்வதானால் MGR was in the thrall of அந்த அம்மா. அந்த அம்மா மாதிரி அவர் வந்து அவர் பல கதாநாயகிகளை கண்டிருப்பார். அதனால் அந்த அம்மாவுடைய திறமை, அந்த அம்மாவுடைய அழகு, அந்த அம்மாவுடைய
ஆங்கில பேச்சு
எல்லாமே அவரை வந்து ரொம்ப கவர்ந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதாவது 71 தேர்தலில் இவர்கள் பெரிய வெற்றி பெற்று விடுகிறார்கள். பெரிய வெற்றி, 184 இடங்கள் தொடக்கத்தில் இவங்க வராங்க.
இன்ன வரைக்கும் தான் ஹையஸ்ட் நினைக்கிறேன் சார்.
அதுதான் ஹையஸ்ட், கிட்டத்தட்ட 48% நம்ம வாக்கு சதவிகிதம். அதில் இவர் ஒரு ஒரு மாதம் பிரச்சாரம் பண்ணுவார், எம்ஜிஆர் ஒரு ஒரு மாதம் பிரச்சாரம் பண்ணுவார். எம்ஜிஆர் வந்து முதல்ல பிரச்சாரத்துக்கு போகிறதாவே இல்லை, அவரை அழைக்கலைன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்து வருத்தப்படுவார். ஆர்எம்பி எம்ஜிஆருடைய மேனேஜர் இதை புரிஞ்சுக்கிட்டு, அவர் போகாத இருந்தால் தப்பாயிடும், நீங்கள் போகாத ஒரு வெற்றி வந்துருச்சுன்னா நீங்கள் இல்லாதையே வெல்ல முடியும்ன்ற ஒரு நிலைமை வந்துடும்னு சொல்றார் எம்ஜிஆர். எதை சொன்னா எம்ஜிஆர் புறப்படுவாருன்னு தெரிஞ்சிருக்கு உடனே.
அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமா, அப்படி இருக்கக்கூடாதுல்ல, நீங்க இன்றியமையாத ஆளுன்னு காட்டணும் இல்லையா, you are indispensable for the movement. So இவர் என்ன பண்றாரு, ஆர்எம்பி போய் கலைஞர்கிட்ட பேசுறார். பேசிட்டு இந்த மாதிரி நீங்க கூப்பிடலன்ட்டு, நான் அவர் கட்சி இதை நான் எதுக்கு கூப்பிடணுன்றாரு கலைஞர். இல்லை, நீங்க ஒரு வார்த்தை சொல்லிடுங்க சொல்றார். சொன்ன உடனே உடனே வேகமா எம்ஜிஆர் குழந்தை மாதிரி உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. ஒரு டூர் ப்ரோக்ராம் போடுறாங்க. போயிட்டு ஒரு மாசம் இவரும் அவரும் எப்போதான் இவங்க பார்த்துக்குவாங்க வழியில, அந்த மாதிரி இருக்கு. வரார், மாபெரும் வெற்றி. காங்கிரஸ் தான் வெல்லும்னு நினைக்கிறாங்க. ராஜாஜியும் காமராஜரும் ஒன்னாயிடுறாங்க. சீஃப் செக்ரட்டரி அப்ப இருந்து சீஃப் செக்ரட்டரி சபாநாயகம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் போய் காமராஜரை பார்த்ததெல்லாம் செய்திகள், அவங்க தான் ஆட்சிக்கு வர போறாங்கன்ட்டு. ஆனால் திமுக மாபெரும் வெற்றியை பெற்று விடுகிறது. இந்த வெற்றிக்கு ரெண்டு பேரும் முக்கியமான காரணம்.
இவ்வளவு பெரிய வெற்றி வராதுன்ட்டு எம்ஜிஆர் நினைச்சு காஷ்மீருக்கு ஷூட்டிங்க்கு போயிட்டார் அப்படின்ட்டு இவர் எழுதுறார். இதே வீணைன்னு நினைக்கிறேன் இந்த படம், மணியனுடைய படம், வித்வான் லக்ஷ்மணன் மணியன். வெற்றி வந்த பிறகு எம்ஜிஆர் காஷ்மீர்ல இருந்து டெல்லிக்கு வரார். டெல்லியிலிருந்து கலைஞர் சொல்றது சொல்றேன், அவசர அவசரமாக எனக்கு தொலைபேசியில் அழைத்தார். எம்ஜிஆர் கூப்பிட்டாராம் இவரை. கூப்பிட்டுட்டு சூசகமாக அமைச்சரவையில் தனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று கேட்டார். அதையும் மெடிக்கல் மினிஸ்டர், நல்வாழ்வுத்துறை அமைச்சர் என்பதை மெடிக்கல் மினிஸ்டர் என்று சொன்னார். இதை வந்து கலைஞர் வந்து கொஞ்சம் கிண்டலாவே, அதாவது ஹெல்த் மினிஸ்டர் எம்ஜிஆருக்கு சொல்ல தெரியலன்ற மாதிரி மெடிக்கல் மினிஸ்டர்னு சொன்னாருன்ட்டு பதிஞ்சிருக்கார். இன்னைக்கு அவருடைய மகன் இவங்க ஸ்டாலின் அவங்க ஆட்சியில அதுக்கு நல்வாழ்வுத்துறைக்கு ஆங்கிலத்துல என்ன பேர்னா மெடிக்கல் மினிஸ்டர், ஹெல்த் மினிஸ்டர் கிடையாது.
மாசூர் கருப்பர்.
ஆமா, மாத்திட்டாங்க இந்த முறை. ஸோ எம்ஜிஆர் வந்து தெரிஞ்சோ தெரியாமலேயோ சொன்னது அப்படி ஆயிடுச்சு. அப்படி கேட்டதா சொல்றாரு. இப்போ ஆர்.எம். வீரப்பன் என்ன சொல்றாரு, அந்த அம்மா எம்ஜிஆர் இப்படி கேட்க சொல்லுச்சு அப்படின்றார் ஜெயலலிதா. என்ன இது எனக்கு வந்து இது புரியாத புதிர். இதுக்கு எதிர்ப்பு எங்க இருந்து வருதுன்னா, நாவலர் வந்து இது வேண்டான்றாரு. அதுக்கப்புறம் மாதவன் சட்ட அமைச்சர், இது வந்து சட்டத்துல இடமில்லைன்றார். அப்படிலாம் ஒன்றும் சட்டம் சொல்லலை, அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. இன்னைக்கு உதயநிதி இல்லையா அமைச்சராக, என்ன என்ன ஆயிடுச்சு? ஸோ அதெல்லாம் சட்டம் அப்படி ஒன்றும் சொல்லலை. ஸோ பட் அப்போ சொல்றாங்க அது வந்து அன்சார்ட்டட் டெரிட்டரி அந்த நேரம். இதெல்லாம் இன்னைக்கு நமக்கு பழகி போயிடுச்சு, அமைச்சர்கள்லாம் வந்து நடிகர்கள் இருப்பது இந்த மாதிரிலாம் நமக்கு பழகி போச்சு. ஸோ கலைஞர்கிட்ட வந்துட்டு அவர், நீங்கள் வாங்க நேரா நம்ம பேசிக்கலாம் எல்லாம் அப்படின்றார் கலைஞர். வந்த உடனே அவர்கிட்ட சொல்றாரு, ஒரு மாதிரி இருக்கும் நீங்கள் வந்துட்டு நடிச்சுக்கிட்டே அமைச்சராக இருக்கிறது அப்படின்றார். நீங்கள் படங்களை நிறுத்திடுங்களேன், நிறுத்திட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சொல்றாரு. இது ஆழமாக எம்ஜிஆரை ரொம்ப பாதிச்சிருச்சு. எம்ஜிஆர் வந்து என் மேல ஒரு வெறுப்புணர்வை இந்த நிமிஷத்துல இருந்து மனசுல வச்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்றார் கலைஞர். இது ஒண்ணு. அதுக்கப்புறம் 72 ஆகஸ்ட் 5, 6 மதுரையில் நடக்கிற இந்த மாநாட்டுக்கு அந்த அம்மாவை அழைச்சிட்டு வரணும்னு சொல்லும் போதும் சொல்ல முடியும். திராவிட இயக்கம் இதையெல்லாம் தாங்காது அப்படின்னு அவர் சொன்னதாகவும் அப்படி ஒரு பதிவு இருக்கு. இதுக்கெல்லாம் எம்ஜிஆர் பெருசா ரெஸ்பாண்ட் பண்ண மாதிரி தெரியல. பட் அங்கே அதெல்லாம் விட முக்கியமா ஒன்று நடந்துச்சு. அது என்னன்னா, அந்த நிகழ்ச்சியில எம்ஜிஆர் பேசுறார். அது ஒரு வீராவேச பேச்சு. அந்த நேரத்துல காங்கிரஸ்க்கும் இந்திரா காங்கிரஸ்க்கும் திமுகவுக்கும் அவ்வளவு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை. ஏன்னா இவர்கள் 71ல பெரிய ஒரு பெரும்பான்மை மிருக பலத்தோட வந்துடுறாங்க. அது அந்த ஆட்சி வந்து கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் நிலை தடுமாறி இருந்த நேரம் அது. 184 சீட்டு, அதுக்கப்புறம் ஒரு சீட் வேற ஜெயிக்கிறாங்க. 185 சீட்டு, 234 சீட்ல 185 சீட்டு வந்தா என்ன ஆகும்? இது வந்து காங்கிரஸ் இந்திரா காந்தியோட மறைவுக்கு பிறகு உங்களுக்கு 400 சில்லற சீட்டு வந்து ஜெயிச்சு வந்தாங்க. இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த பிஜேபி பாருங்க, இன்னைக்கு இருக்கிற அப்போசிஷன் இவ்வளவு பேர் இருக்கும் பொழுது நடக்கிற பார்லிமெண்ட்டையும் பாருங்க. நீங்க அப்போசிஷன் வந்துட்டு அட்லீஸ்ட் அவர்களால் எழுந்து, அது வந்து எனக்கு சரியாக படலை, பட் இருந்தாலும் எழுந்து அவர்கள் அவர்கள் இருப்பதை அவர்கள் காட்டுகிறார்கள். அதாவது வாக்குவாதங்கள், சுவையான வாக்குவாதங்கள், வாதங்களை வாதங்களால் வந்து சந்திக்கிறது, அதெல்லாம் வந்து மறைஞ்சு போச்சு. இப்போ இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே பேசுகிறாரு, அவங்களும் பேசுகிறாங்க. இதெல்லாம் இது ஸோ பெரிய தாம் இங்கே வந்து நமக்கு எதிர்ப்பே இல்லைன்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. இவருக்கும் வந்துருச்சு, இவருடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவியான இந்திரா காந்தி அம்மையாருக்கும் வந்துருச்சு. ஸோ ரெண்டு பேரும் வந்து ரொம்ப கொஞ்சம் நிலை தடுமாறித்தான் இருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது இது நடக்குது. காங்கிரஸ்ல வந்து கலைஞருடைய இந்த வளர்ச்சியும் இந்த சக்தியையும் பிடிக்காத சில சக்திகள் இருந்தார்கள். அதுல ரொம்ப தலையாயவர் யாருன்னா மோகன் குமாரமங்கலம். அவர் கம்யூனிஸ்ட் இயக்கத்திலிருந்து காங்கிரஸ்க்கு வந்தவர். அப்ப வந்து அவர் வந்து ஸ்டீல் அண்ட் அயன்ஸ் மினிஸ்டர், மத்திய அமைச்சர். என்ன அவருடைய மகன்தான் ரங்கராஜன் குமாரமங்கலம், பிஜேபியில அமைச்சராக இருந்தாங்க. அவருடைய சகோதரி தான் நான் நினைக்கிறேன் பார்வதி கிருஷ்ணன், கோயம்புத்தூர்ல எம்பியா இருந்தாங்க, கம்யூனிஸ்ட் எம்பியா. அது வந்து ஒரு அவருடைய அப்பா தான் சுப்பராயன், சென்னை மாகாணத்தினுடைய பிரதமராக இருந்தவர். அதனால ஒரு பாரம்பரியமிக்க குடும்பம் அது. அந்த அவருக்கு இந்த திமுகவுடைய வளர்ச்சியும் அதனுடைய இந்த சக்தியும் வந்துட்டு அவருக்கு அவ்வளவு பெரிய திருப்தியாக இல்லை. இன்னொருத்தருக்கும் அது வந்து ரொம்ப திருப்தியா இல்லை. அது சி சுப்பிரமணியம். அவர் நிதியமைச்சராக பல பல பொறுப்புகளில் இருந்தவர். இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி கட்சியான திமுகவை பல நேரங்களில் எதிர்க்கிறார்கள். சரிதானா? அவங்க இங்கே வந்து டெல்லியிலிருந்து இங்கே வந்து பேசும் பொழுது அவர்கள் சொல்லும் கருத்துக்கள் அது இது இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஆமா அந்த மாதிரி இருக்கு.
ஒரு விதமான சுணக்கத்தை ஏற்படுத்து.
தர்ம சங்கடத்தை திமுகவுக்கு ஏற்படுத்துது. நான் சொன்னேன், கொஞ்சம் நிலை தடுமாறி அந்த ஆட்சி நடக்குது. சிம்சன்ல ஒரு பிரச்சனை வருது, சிஎம்சி வெள்ளூர்ல ஒரு பிரச்சனை வருது. இதெல்லாம் வந்துட்டு நம்ம விரிவா பேச வேண்டாம். இந்த பிரச்சனைகளை திமுக ஆட்சி கையாண்ட விதத்தை வந்துட்டு அவங்க விமர்சிக்கிறாங்க. அப்போ மோகன் குமாரமங்கலத்தை அவர் வந்து அத்துமீறி நடந்து கொள்ளக்கூடாது, அவர் ஒரு கட்டுப்பாட்டோட வித் ரிஸ்ட்ரெயின்ட் அவர் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு திமுக பொதுக்குழு ஒரு தீர்மானமே இயற்றுது. அந்த அம்மா வந்து அவரை வந்து அடக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து அவர் எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு காலம் சிஎஸ்ஸும் மோகன் குமாரமங்கலமும்.
அப்ப கூட்டணியில இருக்காங்க.
ஆமா, அந்த நேரத்துல இவங்க ஆட்சியை கலைச்சிருவாங்க. இவர் வந்து மாநில சுயாட்சி பத்தி அதிகம் பேசுறார். அங்க வங்கதேசம் பிரிஞ்சிருச்சு, அதெல்லாம் வச்சுக்கிட்டு மாநில சுயாட்சி பத்தி பேசுறார். ஸோ இந்த நேரத்தில் எம்ஜிஆர் அந்த ஒரு வீராவேச பேச்சு, இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது கலைக்கணும் கலைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தமிழகம் இராணுவத்தையே சந்திக்கும், பெரிய நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டுருவீங்கன்ற மாதிரிலாம் பேசிட்டு இறங்குறார். அவர் பேசிட்டு இறங்கின பிறகு அதுக்கப்புறம் கலைஞர் பேசணும். கலைஞர் பேச எழுந்துக்கிறார். எம்ஜிஆர் வந்து அந்த மேடையில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு விலகிறார். கூட்டம் கலைய ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு மேலே கலைஞரால் பேச முடியல. கலைஞர் வந்துட்டு சொல்றார், தான் உடல்நலம் சரியில்லாமல், தொண்டை சரியில்லை, உடல்நலம் சரியில்லை, மயங்கி விழுந்ததாக சொல்லுகிறார். பேச்சை நிறுத்திடுறார். சொல்றானா காமராஜர் என்ன சொன்னாரு? அந்த நேரத்துல காமராஜர் உயிரோடு இருக்கார். அவர் சொல்றார், இதுதான் நடிப்பினுடைய உச்சக்கட்டம் அப்படின்றார். எம்ஜிஆர் பின்னாடி பிரிஞ்ச பிறகு நான் வெளியே வந்துட்டேன், நான் வெளியே வந்த பிறகு கூட்டம் அவருடைய பேச்சை கேட்கல அப்படின்றார். இது பெரிய பெரிய ஒரு துன்பத்தை யாருக்கும் தரும். நாம முன்னாடியே சொன்ன, அண்ணா பேசிட்டு இருந்தா கூட எம்ஜிஆர் வராருன்னா அண்ணாவே பேச முடியாது.
அண்ணா அதை ஈஸியாக எடுத்துக்குவாரு, பேச முடியாது.
இதுதான் நிலைமை. சரிதானா? அதனால இது தெரிஞ்சு போச்சு. அதாவது என்னதான் தான் முதல்வராக இருந்தாலும், என்னதான் தான் கட்சி தலைவராக இருந்தாலும், இவர் வந்து நின்னா கை தட்டுறான், இவர் இப்படி கையை தூக்குனா வந்துட்டு ஆர்ப்பரிக்கிறான், இவர் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மக்களுடைய வரவேற்பை பெறுவதை இவர், அதாவது பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் உள்ள வித்தியாசம், அவர் மயில் மீதேறி உலகம் முழுக்க சுற்றி வர வேண்டும். அதுதான் கலைஞருடைய நிலைமை. அதுதான் சிவாஜி கணேசனுடைய நிலைமை சினிமா உலகத்துல எம்ஜிஆரோட போட்டி போடும் பொழுது. இவர் அம்மா அப்பாவை சுற்றி வந்த பிள்ளையார் மாதிரி இவர் வந்து இப்படி நின்னாலே வந்து அந்த கூட்டம் பைத்தியமாகி விடுகிறது. இது ஒரு பெரிய, மபொசி சொல்றார், இது வந்து ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு திருப்பம் கலைஞருக்கு, இதை ரொம்ப அவரை ஊண்டு பண்ணிடுச்சு அப்படின்றார். ஸோ இதுதான் பின்னணி. இந்த பின்னணிக்கு மத்தியில் கலைஞர் சொல்லுகிறார், எம்ஜிஆருக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், அந்நிய செலாவணி, இன்கம் டேக்ஸ் பிரச்சனைகள் இருந்துச்சு. காங்கிரஸ் வந்து அதை பயன்படுத்தி முதல்ல சிபி ஆதித்தனார் மூலமாக ஊடுருவ பார்க்கலாமான்னு நினைச்சாங்க. அது முடியலை. அதனால எம்ஜிஆர் மூலமா சிபி ஆதித்தனார் போய் எம்ஜிஆரோட பின்னாடி சேர்ந்துருவார், பண்ணலாமான்னு நினைச்சாங்க. எம்ஜிஆர் அவர்கள் கழகத்திற்கு பலமுள்ளவராகவும் இந்த சிக்கல்களை சந்திக்கக்கூடிய பலம் இல்லாத பலமற்றவராகவும் அவர்களுக்கு தெரிந்தார் எம்ஜிஆர்ன்ட்டு பதிகிறார். இருக்கலாம், நான் கூட அது உண்மையாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எம்ஜிஆர் வந்து அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு அக்டோபர் 8, நான் முன்னாடி சொன்னேன் ஜூலை 28 இந்த மாதிரியான கவிதை 1972 மதுரையில் ஆகஸ்ட் 5, 6 தமிழகம் இந்த ஆட்சியை கலைச்சா இராணுவத்தையே சந்திக்கும் எம்ஜிஆருடைய பேச்சு.
மாநாடு.
அக்டோபர் 8 திருக்கழுக்குன்றத்துல எம்ஜிஆர் கணக்கு கேட்கிறார். கட்சியில் உள்ளவர்கள் ஆமாம், இவ்வளவும் நடக்குது.
எல்லாமே கொஞ்சம் கொஞ்ச நாள் கேப்ல நடக்குது.
6 வாரம் கூட இல்லை, 6 வாரமா 2 மாதம், 2 மாதம் 2 நாள். உங்களுக்கு ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 2 மாதத்தில். 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த ஆட்சியை கலைச்சா இது அற்புதமான ஆட்சின்னு சொன்ன எம்ஜிஆர் 2 மாதத்துக்கு பிறகு எப்படி பங்களா வந்துச்சு எம்எல்ஏக்கு, எப்படி மந்திரிக்கு அது வந்துச்சுன்னு கேட்குறான் எல்லாரும். அதனால நம்ம எல்லாரும் கணக்கு காட்டணும்னு சொல்லி கேட்கிறார். இது நல்ல ஆட்சி இல்லைன்னு சொல்றார். இது பெரிய ரிவோல்ட், பெரிய எதிர்ப்பு கணை. திருக்கழுக்குன்றத்தில் அதை பேசினவர் அன்னைக்கு சாயங்காலம் ராயப்பேட்டையிலேயே திருப்பி அதே பேசுறார். முடிஞ்சு போச்சு கதை. இனிமேல் இவர்கள் ஒன்றாக பயணம் செய்ய முடியாது என்று எம்ஜிஆர் முடிவு செய்து விட்டார். அவர் கட்சி எப்படி ஆரம்பிச்சார்ன்றதெல்லாம் தனி கதை, அது அப்புறம் வருவோம். ஒரு 8 நாள்ல அவரை வந்து கட்சியை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. அக்டோபர் 8, 6 நாள்ல அக்டோபர் 14 எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கப்படுகிறார். அவருக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கெல்லாம் அவருக்கு ஒரு வாய்ப்பு தராங்க. அவர் அதெல்லாம் முடியாதுன்றார். ஸோ முடிஞ்சு போச்சு. periyar தலையிடுறார், சமரசம் பண்ணி வைக்க முயற்சி பண்றார், அதுவும் வெற்றி பெறவில்லை. அப்புறம் ஆர்.எம். வீரப்பன், அதுக்கப்புறம் வந்துட்டு முரசொலி மாறன், நாஞ்சில் மனோகரன் இவர்களெல்லாம் கூட முயல்கிறார்கள். அது எல்லாமே தோற்று போயிடுது. ஸோ கட்சி ரெண்டாக மாறிவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு இயக்கம் 2 பெரிய ஆளுமைகளை தன்னகத்தே வைத்து கொண்டிருக்கக்கூடிய, வைத்து கொள்ளக்கூடிய ஒரு வல்லமையை பெற்றிருக்கவில்லை. அந்த கட்டம் வந்துவிட்டது. இந்த 2 ஆளுமைகளும் தங்களுடைய வழிகளை தாங்களே அமைத்து கொள்ள வேண்டிய நிலை வந்தது. ஒரு உரையில் 2 கத்திகள் இருக்க முடியாது. அந்த காரணத்தினால் எம்ஜிஆர் தனி இயக்கத்தை கண்டார்.